கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டின் இறுதி நாள் டிசம்பர் மாதத்தின் 31ஆம் நாளிலே தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வருடம் முழுவதும் அருமையாக நம் தேவன் நம்மை காத்திருக்கிறார். அதற்காக நாம் ஒவ்வொரு நொடியும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். இந்த நாளிலும் கூட நம்மை தாழ்த்தி குடும்பமாய் அமர்ந்து அவருடைய திருப்பாதங்களிலே விழுந்து நன்றி சொல்லுவோம். நாளை பிறக்க இருக்கிற புதிய ஆண்டு இன்னும் ஆசீர்வாதமான ஆண்டாக நம் ஒவ்வொருவருக்கும் இயேசு மகாராஜா ஆசீர்வதித்து கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு உற்சாகத்தோடு இந்த நாளை தொடங்குவோம். இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருவழிபாடு 22ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தூயோர் தூய்மையானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும். ஆமென். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பல பேருக்கும் உள்ள ஒரு பெரிய வீக்னஸ் என்னன்னா, ஒருவர் சரியாக எல்லா காரியங்களையும், கடவுளுக்குரிய காரியங்கள், குடும்ப பொறுப்புகள், அவருடைய வேலை தொழில் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் ஒருவர் உண்மையாக இருந்தாலே அவருக்குள் அவரை அறியாமல் ஒரு மேட்டிமை எண்ணம் உருவாகிவிடும். நான் தான் எல்லாவற்றிலும் பெர்ஃபெக்டாக இருக்கேன், நான் தான் அதிகாலையில் ஜெபம் பண்ணுறேன், திருப்பலியில் பங்கு கொள்கிறேன், குடும்ப ஜெபம் ஏறெடுக்கிறேன், காணிக்கைகள் செலுத்துகிறேன் என்று ஒரு பெரிய பட்டியலை போடுவார்கள். அப்படி பட்டியல் போடுவது பெரிய விஷயம் அல்ல. எப்பொழுதும் நான் கடவுளுக்குள் எந்த அளவிற்கு அதிகமாக நேரம் ஒதுக்கி கடவுளோடு உறவாடுகிறேனோ அதே அளவு என்னுடைய உள்ளமும் சிந்தையும் இருக்க வேண்டும். எல்லோரையும் அன்பு செலுத்த வேண்டும், இல்லாதவர்களுக்கு உதவ வேண்டும். நான் தான் பர்ஃபெக்ட், என்னை தவிர மற்ற எல்லாருமே மோசமானவர்கள், அவர்கள் பாவிகள், அவர்கள் இறந்த உடனேயே நரகத்துக்கு தான் செல்லுவார்கள் என்கிற எண்ணங்கள் நமக்குள் வந்துவிடக்கூடாது. ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட ஒரு அருமையான வாக்கை இயேசு மகாராஜா நமக்கு ஒரு ஆலோசனையாக கொடுக்கிறார். தூய்மையாய் இருக்கிறவர்கள் இன்னும் தூய்மையாகட்டும். அப்படியானால் நான் என்னுடைய வழியை நான் முதலாவதாக சரியான பாதையில் வகுக்க வேண்டும். அந்த பாதை இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே நோக்கி பார்க்க வேண்டும். அப்படி நான் நோக்கி பார்த்து ஓடுகிற ஓட்டத்திலே வலப்புறமும் இடப்புறமும் நான் வேடிக்கை பார்க்கக்கூடாது. அவர்கள் என்ன செய்கிறார்கள், நான் என்ன செய்கிறேன் என்று ஒரு கம்பேரிசன் அங்கு வரக்கூடாது. அந்த இடத்திலே நாம் மற்றவர்களை பார்க்க ஆரம்பித்தோம் என்றாலே அதுவே நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையை குலைப்பதற்கு ஆணிவேராக மாறிவிடும். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நமக்கென்று கொடுக்கப்பட்ட கடமையை மாத்திரம் சரியான முறையில் செய்தாலே போதும். எனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு சரியாக இருக்கிறதா? எனக்கும் என் குடும்பத்திற்கும் உள்ள உறவு சரியாக இருக்கிறதா? கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான தொழிலோ வேலையோ அதை நான் சரியாக செய்கிறேனா என்பதில் மாத்திரம் கவனம் செலுத்தி கொண்டே இருந்தால் ஒவ்வொரு நாளும் நாம் இன்னும் நம்மை தூய்மைப்படுத்தி கொண்டே இருப்போம்.
என்றைக்கு நாம் அக்கம் பக்கத்தினரை பார்க்க ஆரம்பிக்கிறோமோ, கம்பேர் பண்ண ஆரம்பிக்கிறோமோ, அந்த இடத்திலேயே நம்முடைய தூய்மை கெடத் தொடங்கிவிடும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட, இந்த வருடத்தின் இறுதி நாளிலும் இந்த அருமையான வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். நாளை பிறக்க இருக்கிற புதிய ஆண்டிலே, ஏசப்பா, நான் என்னை உமது திருக்கரங்களிலே அர்ப்பணிக்கிறேன், நான் இன்னும் தூய்மையாக என்ன செய்ய வேண்டும் என்று நாம் கேட்கும் பொழுது இயேசு மகாராஜா அருமையாக நம்மோடு பேசுவார், நமக்கு ஆலோசனை கொடுப்பார். இதுவரை நாம் நம்மை அறியாமலேயே செய்து வந்த தவறான காரியங்களை நமக்கு சுட்டி காட்டி நம்மை தூய்மைப்படுத்துவதற்கு அவர் நமக்கு ஆலோசனை கொடுப்பார். ஆகவே இந்த அருமையான நாளிலும் நம்மை தாழ்த்தி அவருடைய திருக்கரங்களில் அர்ப்பணிப்போம். நமக்கு கொடுக்கப்பட்ட பணியை மாத்திரம் செய்தாலே போதும். அது சிறிய நன்மையோ பெரிய நன்மையோ அது பொருட்டல்ல. ஆனால் நான் செய்கிற நன்மையை மாத்திரம் கவனம் செலுத்தி நான் செய்தாலே போதும். கடவுள் ஒவ்வொரு நாளும் என்னை தூய்மையாக்கி கொண்டே இருப்பார். கடவுளின் பார்வையில் நான் ஒரு தகுதியுள்ள ஆட்டுக்குட்டியாக இருப்பேன். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டின் இறுதி நாள் டிசம்பர் மாதம் 31ஆம் நாளை காண செய்த மகா பெரிய பேரன்பிற்காக உமது பாதத்திலே விழுந்து நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வருடம் முழுவதும் அருமையாக எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் நீர் காத்து ரட்சித்தீர். அதற்காக உமக்கு கோடான கொடி நன்றி செலுத்துகிறோம். எங்களை எல்லா தீங்குகளிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் பாதுகாத்தீர். அதற்காக உமக்கு கோடான கொடி நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே நாங்கள் இன்னும் எங்களுடைய பாதையை மாத்திரம் கவனம் செலுத்தி நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களை தூய்மைப்படுத்த எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியமாக பிறக்கிருக்கிற புதிய வருடத்திலே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்முடைய இலக்கு எப்பொழுதும் இயேசு மகாராஜா மாத்திரமே. அவரையே நாம் பின்தொடர்வோம். ஒவ்வொரு நாளும் நம்மை தூய்மையாக்குவோம். ஆமேன். God bless you.